வீடியோட ஸ்டார்ட்டிங்லேயே சொல்லிடுறேன், நீங்க பார்க்கறது பாத்திரம் விளக்குற Vim Soap கிடையாது. அது மாதிரியே நான் ரெடி பண்ண ஒரு லெமன் சோப்பு. அதை தான் வந்து நான் ஃபேஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நெஜ சோப் இல்ல. அண்ட் welcome to இப்படி எல்லாமா சோப் பண்ணுவாங்க எபிசோட் நம்பர் 1. ஓகே, இந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு சோப்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு அந்த ஷேப்ல இருக்கக்கூடிய மோல்டு வந்து தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் மோல்டு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு தெரியும், நான் இதை சொன்னதும் நீங்க என்ன சொல்லுவீங்க, அடுத்து மோல்டு எப்படி பண்றது, வீடியோ போடுங்க எப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. I know, நான் வந்து அப்கமிங் வீடியோஸ்லலாம் வந்து மோல்டு எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக சொல்றேன். அது ரொம்ப சிம்பிள் தான், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கான இன்க்ரீடியன்ட்டு மெஷர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு மோல்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ மோல்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்துட்டு கீழே விழுகாமல் இருக்கணும். அதுக்காக நான் வந்து க்ளூ கன் வச்சு அதை நல்லா ஒரு ஹோல் பண்ணி அந்த கார்ட்போர்ட் டப்பால வச்சுட்டேன். இந்த மாதிரி டப்பாஸ் வந்து நம்மளே தான் கஸ்டமைஸ்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நம்ம எடுக்கிற அந்த ஆப்ஜெக்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு மோல்டு பண்ணுறதுக்கான அந்த சிலிக்கான்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் போடணும். ஆக்சுவலி நான் வந்து ஒரு சொதப்பல் பண்ணேன், அதனால தான் என்னோட சிலிக்கான் வந்து இவ்வளோ ஹார்டாக வந்துருச்சு. லிக்விடாக தான் இருக்கணும். நம்ம கீழே பிளேஸ் பண்ணியிருக்க அந்த ஆப்ஜெக்ட் மேலே இந்த சிலிக்கான் வந்து போர் பண்ணும்போது லிக்விடாக தான் போய் விழுகும். நான் பண்ணதுனால இப்படி ஹார்ட் ஆகிட்டு ஒரு அன்ஈவனான ஒரு ஷேப்பில் வந்துருச்சு. எக்ஸஸாக இருந்ததெல்லாம் நிறையா இருந்துச்சு. பட் உள்ளே வந்து அந்த ஷேப் கரெக்டாக வந்துருச்சு. மேலே வந்து அவுட்புட் பார்க்கும்போது ரொம்ப கன்றாவியாக இருந்துச்சு. உள்ள நான் பிளேஸ் பண்ணியிருந்த அந்த Vim சோப்போட ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்துருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு வெளியே இருந்தது வந்து பிரச்சனையாக தெரியல. எக்ஸஸாக அந்த மாதிரி தூக்கிட்டு இருந்தது, நீட்டிகிட்டு இருந்ததை மட்டும் நான் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு ஷேப் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா கீழே வந்துட்டு அந்த மோல்டை பிளேஸ் பண்ணும்போது ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழேயுமா இருந்துச்சு. ஸோ இந்த இடத்தெல்லாம் வந்துட்டு சிசர் வச்சு நான் நல்லா கட் பண்ணி கீழே வைக்கும் போது ஓரளவுக்கு ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். ஓகே, அடுத்து என்ன பண்ணேன்னா பேஸ் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கோட் மில்க் பேஸ் தான் இன்னைக்கு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த Vim Soap வந்து டிரான்ஸ்பரண்ட் பேஸில் பண்ணால் நல்லா இருக்காது, கோல்ட் ப்ராசஸில் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் மெல்ட் அண்ட் போரில் பண்ணிக்கிட்டேன். மெல்ட் அண்ட் போரில் வந்து இந்த கோட் மில்க் பேஸ் வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இதுக்கான கலரை வந்து நான் செலக்ட் பண்ணணும். ஸோ Vim Soap வந்துட்டு க்ரீன் கலராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் க்ரீன் கலர் எடுத்து ஆட் பண்ணிடலாமான்னு பார்த்தேன். பட் அந்த க்ரீன் வேற, இந்த சோப்போட க்ரீன் வந்து வேற. என்கிட்ட ஒரு க்ரீன் இருந்துச்சு, இது வந்து வேற ஒரு க்ரீனாக இருந்துச்சா, அதனால அந்த கலர் வந்துட்டு நான் ஆட் பண்ணலை. அதுக்கப்புறமா இந்த கலர் சார்ட்டு, கலர் தியரி அதெல்லாம் பார்க்கும்போது என்ன இருந்துச்சு அப்படின்னா ப்ளூ கலரும் எல்லோ கலரும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஒரு க்ரீன் கலர் வரும், இந்த Vim Soap இருக்குல்ல அந்த க்ரீன் கலர் வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து எல்லாம் ஒவ்வொரு ட்ராப்பா ஒவ்வொரு ட்ராப்பா, ப்ளூவில் ஒரு ட்ராப்பு, எல்லோவில் ஒரு ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கலரை வந்துட்டு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே, இந்த கலரே கொஞ்சம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையவே வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இதையவே வந்துட்டு நான் கோல்ட் ப்ராசஸில் ட்ரை பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த ஒரு கலர் வந்துட்டு எக்ஸாக்டாக வந்திருக்காது. Because gold process தெரியும்ல உங்களுக்கே, நம்ம என்ன கலர் ஆட் பண்ணாலும் அது க்யூரிங் முடிச்சுட்டு அவுட்புட்டில் வரும்போது அந்த கலர் வந்து நிற்காது.
கொஞ்சமா வந்துட்டு ஃபேட் அவுட் ஆயிரும். சரி மைக்காஸ்லாம் ஆட் பண்ணிடலாமான்னு பார்த்தா, எக்ஸாக்ட்டா அந்த கலர் கிடைக்கல. ஸோ அதனால தான் நான் மெல்ட் அண்ட் போர் அந்த பேஸ் வச்சே வந்துட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். அப்புறம் ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ப்ளூ ட்ராப்பு, ஒரு எல்லோ ட்ராப் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண, மிக்ஸ் பண்ண, மிக்ஸ் பண்ண ஒரு டைம் வந்து கலரு வந்து லைட்டா இருந்துச்சு. ஒரு டைம் டார்க்கா இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் வந்து மெல்ட் அண்ட் போர் பேஸே வந்துட்டு எக்ஸஸா கொஞ்சம் ஆட் பண்ணதுனால அந்த ஒரு கலர் வந்து கரெக்ட்டா அச்சீவ் பண்ணிட்டேன். அண்ட் சோப்ஸ்லாம் கலர் பொறுத்த வரைக்கும் மெல்ட் அண்ட் போர்னா லிக்விட் கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே எல்லாரும் ஹார்ம்ஃபுல் அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. பட் அது ஓகே தான், ஆட் பண்ணலாம், தப்பில்ல. அண்ட் வந்து கலரெல்லாம் நீங்க ஏதாச்சும் உங்களோட ஆப்ஜெக்ட்டுக்கு ஏத்த மாதிரி நீங்க பண்ற சோப்ஸ்லலாம் கலர் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா, அந்த பிரைமரி கலர்ஸ்லாம் இருக்கும்ல. ஸோ அத மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில கலர் சார்ட் பாருங்க. மிக்ஸ் மேட்ச் பண்ணி எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறதெல்லாம். ஸோ கூகுள்ல போட்டீங்க அப்படின்னாலே அந்த கலர் தியரி அதெல்லாம் வரும். அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஒரு ட்ராப் ஆட் பண்ணி உங்களோட கலர வந்து அச்சீவ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த விம் சோப்ஸ்ல வந்து விம் சோப்னே தான் வாயில வருது. ஸோ இந்த விம் சோப்ல வந்து லெமன் ஆயில் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லெமன் கிராஸும், லெமன் எசென்ஷியல் ஆயிலும் ஃபியூ ட்ராப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மோல்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். மோல்டுல ஆட் பண்ணிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு எடுத்தோம் அப்படின்னாலே நம்மளோட சோப் வந்துட்டு ரெடி ஆயிரும். மோல்டுல வந்து எப்ப சோப் நீங்க ஆட் பண்றதுக்கு முன்னாடியும் IPA isopropyl alcohol வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு சானிடைசர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். மோல்டுல வந்து சோப் ஆட் பண்றதுக்கு முன்னாடியும், பின்னாடியும் ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணுங்க. பின்னாடி வந்து ஏன் யூஸ் பண்றோம்னா, பபிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாமே ரிமூவ் ஆகும். அதுக்காக யூஸ் பண்றோம். ஸோ ஆட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ட்ரை பண்ணி விட்டு எடுத்தோம் அப்படின்னாலே நம்மளோட சோப் வந்துட்டு ரெடி ஆயிடும். மோல்டு கொஞ்சம் சொதப்புனேன் அப்படின்னு சொன்னேன்ல, அதனால கீழ சர்ஃபேஸ் வந்து ஃப்ளாட்டா இல்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாவி குடுத்து, முட்டு குடுத்து அது ஈவனா வந்துட்டு பண்ணிட்டேன். சோப்பு ட்ரை ஆன பின்னாடி அன்மோல்ட் பண்ணும்போது பக்காவா தான் வந்துருந்துச்சு. இது வந்து மெல்ட் அண்ட் போர்ல பண்ணோம் அப்படின்றதுனால கொஞ்சம் கிளாஸியா இருந்துச்சு. ஒரிஜினல் சோப் வந்து கொஞ்சம் ரஃப்பா இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் வித்தியாசமா இருந்துச்சு. நேத்து இத வந்து நான் Instagramல வீடியோ போட்டதும் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து வந்துச்சு. யாராச்சும் ஃபேஸ்ல விம் சோப் யூஸ் பண்ணா என்ன ஆகுறது? அவங்க ஃபேஸ் வந்துட்டு ஸ்பாயில் ஆயிரும். அப்படி இப்படின்னு நெறையா நான் கேட்கிறேன். பேசிக்கா ஒரு நாலேட்ஜ் கூட இருக்காதா? அந்த சோப்ப வந்து ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வீடியோ எது யார் என்ன சொன்னாலும் ஃபுல்லா அத பத்தி தெரிஞ்சுக்காம எப்படி நம்ம யூஸ் பண்ண முடியும்? அண்ட் நான் வந்து வீடியோலயே சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரிஜினல் சோப் இல்ல. ஒரிஜினல் விம் சோப்ப ஃபேஸ்ல யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு ஃபன் அண்ட் என்டர்டெயின்மென்ட்க்காக தான் இந்த மாரி சோப்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் கேட்டுமே அவங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட நாலேட்ஜ நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, எனிவே இருக்கட்டும். அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். டாடா!